புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு மனித சமூகத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இது எம்முடைய கடமை. நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து வைத்திருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், அவருடைய குடும்ப வாழ்க்கை, அவர்களுடைய பொது வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்று அனைத்து பகுதிகளையும் நாம் ஏதோ ஓரளவு அறிந்து வைத்தாலும் நாம் முழு மனித சமூகத்துக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளை எத்தி வைப்பது எம் மீது கடமையாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டும் என்ற அந்த யதார்த்தத்தை நாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சூரா அல் அஹ்ஸாபினுடைய 21வது வசனத்திலே சொல்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்மாதிரி என்பதை யார் சொல்லுகிறான்? அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான். எனவே யாரை அல்லாஹு தஆலா இந்த முழு மனித சமூகத்துக்கும் தலைவராக முன்மாதிரியாக தேர்ந்தெடுத்து அனுப்பினானோ அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அவரை நாம் முன்மாதிரியாக அனுப்பி வைத்திருக்கிறோம், உங்களுக்கு முன்மாதிரியாக நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடையாளப்படுத்தி, இதோ எங்களுடைய தூதர் இருக்கிறார், இந்த தூதரை நீங்கள் முன்மாதிரியாக வாழ்க்கையிலே எடுத்துக்கொண்டால் நீங்கள் இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவீர்கள், மறு உலகத்திலும் வெற்றி பெறுவீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக எடுக்க வேண்டும். எடுத்தால் உங்களுக்கு கிடைக்கின்ற பலன் என்னவென்றால் இந்த உலகத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், மறு உலகத்திலும் வெற்றி பெறுவீர்கள்.